Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது இந்த வாரம் தியேட்டர் மற்றும் ஓடிடில என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்டா பார்க்க போறது ஜீவா நடிப்பில் ரிலீஸ் ஆகும் அகத்தியா மூவி. இந்த படத்தை பா விஜய் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல ஜீவா, ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ராசி கண்ணா, யோகி பாபு இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேண்டசி த்ரில்லர் மூவி. அடுத்து ஆரவ் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் ராஜபீமா மூவி. இந்த படத்தை நரேஷ் சம்பத் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல ஆரவ், ஆஷிமா, யாசிகா ஆனந்த், ஓவியா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சைமன் கிங் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து ரிங் ரிங் மூவி. இந்த படத்தை சக்திவேல் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல பிரவீன் ராஜ், விவேக் பிரசன்னா, சாக்ஷி அகர்வால், சியாம் சித்தா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு வசந்த் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து இந்த வாரம் ஓடிடில என்னென்ன படங்கள் மற்றும் வெப் சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்டா பார்க்க போறது அல்லு அர்ஜுன் நடிப்பில் ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆன புஷ்பா டூ மூவி. இந்த படத்துல அல்லு அர்ஜுன், பகத் பாசில், ராஷ்மிகா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜனவரி முப்பதாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து டொவினோ தாமஸ் நடிப்பில் ரிலீஸ் ஆன ஐடென்டி மூவி. இந்த படத்துல டொவினோ தாமஸ், த்ரீசா, வினய் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி சி ஃபைவ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து அசோக் செல்வன் நடிப்பில் ரிலீஸ் ஆன எமக்கு தொழில் ரொமான்ஸ் மூவி. இந்த படத்துல அசோக் செல்வன், அவந்திகா, ஊர்வசி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி டென்ட் கொட்டா ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து யுரேகா என்கிற தெலுங்கு மூவி தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு த்ரில்லர் டிராமா மூவி. அடுத்து ஜனனி கொலை வழக்கு என்கிற தெலுங்கு மூவி தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து கருப்பு காக்கா என்கிற தமிழ் மூவி யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு காமெடி ஹாரர் மூவி. அடுத்து your cordial United என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் ஜனவரி முப்பதாம் தேதி தமிழ், இங்கிலீஷ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி போன்ற லாங்குவேஜ்ல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் காமெடி டிராமா மூவி.
அடுத்து ஹைண்டா பிரெக்னன்ட் என்கிற ஹாலிவுட் மூவி பிப்ரவரி அஞ்சாம் தேதி தமிழ், இங்கிலீஷ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி போன்ற லாங்குவேஜ்ல நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து கோடு முருகா என்கிற கன்னட மூவி தமிழ் டப்பிங்ல டென்ட் கொட்டா ஓடிடில அவைலபிளா இருக்கு. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து கோபாலி என்கிற தெலுங்கு வெப் சீரிஸ். இந்த வெப் சீரிஸ்ல ரவி பிரகாஷ், பரத் ரெட்டி, தருண் இன்னும் பலர் இந்த வெப் சீரிஸ்ல நடிச்சிருக்காங்க. இந்த வெப் சீரிஸ் பிப்ரவரி நாலாம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர் மற்றும் ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.